Hi friends, Tamil Android boys பக்கத்துலேருந்து நான் உங்கள் நண்பன் நிஃப்ராஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் ஒன்று பார்க்க போகிறோம். என்ன அப்ளிகேஷன்டா வந்து நிறைய நண்பர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த வந்து டெக்ஸ்னோ, சரிங்களா? டெக்ஸ்னோ நியூ அப்டேட் கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோக்கு மேலே லிங்க் இருக்குது. அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ளே இந்த புக்ஸ் ஃபைலுக்கு போகும். புக்ஸ் ஃபைலில் போயிட்டு ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிங்க, எந்த அட்வர்டைஸ் தொல்லையும் இல்லாமக்கி. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுவீங்களோ அது மூலமாக எல்லா நண்பர்களும் பயன் பெறுவாங்க. நிறைய ஃபியூச்சர் கொடுத்துக்கிறாங்க. இந்த வீடியோ கடைசி மொத்தம் வாட்ச் பண்ணுங்க, நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? அப்ளிகேஷனில் எப்படி என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கு முன்னால் வந்து எங்களோட பேஜுக்குன்னா நீங்கள் லைக் பண்ணிடலன்னா லைக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண தெரியலன்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் வந்து எங்களோட பேஜில் மொத்த வீடியோ டேப் பண்ணி வச்சுப்போம். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதுக்கு பின்னால் வந்து உங்களுக்கு இப்படி தான் மெனு வரும், சரிங்களா? இதில் வந்து இமெயிலையும் பாஸ்வேர்டையும் கேட்குது, சரிங்களா? நீங்கள் உங்களோட உண்மையான இமெயிலையும் பாஸ்வேர்டையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சும்மா கண்ட மாதிரி அடிச்சுட்றேன், சரிங்களா? அடிச்சாச்சு. @gmail, சரிங்களா, .com, சரிங்களா? அது சரி. ஓகே, இப்போ பாஸ்வேர்ட் கேட்குது. பாஸ்வேர்டையும் சும்மா கண்ண நின்ன மாதிரி கண்ணை மூடி அடிச்சுடுங்க, சரிங்களா? அடிச்சுட்டு டன் கொடுத்துட்டீங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட் வந்து வரும், சரிங்களா? லோட் ஆகி முடிஞ்சதுக்கு பின்னால் வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷனில் லேசான இலகுவான முறையில் தான் கொடுத்துக்கிறாங்க. வந்து அப்படியே பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கேக்கு வந்து பாருங்க உங்களோட ஏரியா கோட், சரிங்களா? நீங்கள் வந்து 678 அப்படின்னு மாதிரி ஒரு கோட் நம்பர் ஒன்று கொடுக்கணும், சரிங்களா? கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க, சரிங்களா? கண்டினியூ கொடுத்ததுக்கு பின்னால் வந்து அப்படியே லோட் ஆகும், சரிங்களா? நெட் கொஞ்சம் பிரச்சனைக்கு. ஓகே, அதுக்கு பின்னால் வந்து பாருங்க இந்த டிக் மார்க் பண்ண சொல்லி வருது, சரிங்களா? நீங்கள் டிக் மார்க் பண்ணினதுக்கு பின்னால் வந்து சப்மிட் கொடுங்க, சரிங்களா? அதுக்கு முன்னால் வந்து பாருங்க வந்து இதில் கேட்கும் வந்து சிக்னல் இது, சரிங்களா? இதெல்லாம் டிக் மார்க் பண்ணுங்க. ஓகே, எல்லாத்துக்கும் டிக் மார்க் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா வந்து ஓகே அக்கௌண்ட் கிரியேட் ஆயிட்டு, சரிங்களா? அக்கௌண்ட் கிரியேட் ஆகினதுக்கு பின்னால் வந்து கண்டினியூ கொடுத்துருங்க. ஓகே, இப்போ வந்து யூஎஸ் நம்பர் கொடுத்து தந்துட்டாங்க, சரிங்களா? இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னா வந்து எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்ததுக்கு பின்னால் சேம் முன்னால் யூஸ் பண்ண மாதிரி தான் அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லேசான வழியில் கொடுத்துக்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் ஃபேஸ்புக்கில் நம்மளால ஷேர் பண்ணிக்கணும்டா வந்து போஸ்ட் பண்ணீங்க, சரிங்களா? போஸ்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா வந்து அதுக்கு பின்னால் இந்த மூணு டொட் போட்ட மார்க்கு தானே, அதை ஓப்பன் பண்ணுங்க, சரிங்களா? ஓப்பன் பண்ணதுக்கு பின்னால் பாருங்க வந்து இன்டர்நெட் கால்ஸ், சரிங்களா? அது ஓப்பன் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்ததுக்கு பின்னால் பாருங்க இரன்ஸ் கிரெடிட்ஸ், சரிங்களா? அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா வந்து வாட்ச் வீடியோ இன்ஸ்டால் சரிங்களா? அதை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் தொடக்கத்தில் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணி கிரெடிட் சேர்த்துக்கொண்டு இருந்தீங்க தானே, அது போல் சேர்த்து கொண்டு ஓகே பண்ணுங்க சரிங்களா? இதுக்கு பின்னால் கொஞ்சம் லோட் ஆகி வீடியோ ப்ளே ஆகும். இப்போ என்ன 10 கிரெடிட் தான் இருந்துச்சு சரிங்களா? இப்போ புது நம்பர் ஓப்பன் பண்ணதுக்கு பின்னால் 10 தான் இருந்துச்சு. அட்வர்டைஸ் வரும், பெக்கில் வந்துருங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெக்கில் வரேன் பாருங்க. இப்போ ரெண்டு கிரெடிட்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ நியூ அப்டேட்டை தான் கொண்டாந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதில் கூடுதலான கிரெடிட் பார்க்கறதுக்கு அதுக்குரியதாக கொடுவாங்க சரிங்களா? இப்போ 12 கிரெடிட் இருக்கு பாருங்க. இப்போ 12 கிரெடிட் இருக்கு சரிங்களா? இப்படி கிரெடிட்டை சேர்த்து கேளு நல்ல ஒரு பக்காவான ஒரு நியூஸ் ஐக்கின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க சரிங்களா? ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க இந்த அப்ளிகேஷன். நல்ல ஃபியூச்சர் உள்ள அப்ளிகேஷன் தான். வாட்ஸ்அப் எல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க சரிங்களா? எங்களோட பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன் என்னோட மீட் பண்ணுவோம். Okay, thank you for வாட்சிங் வீடியோ. Bye bye.